நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் ஆன்மா நலமடையும். இறையேசுவின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசுவை வியந்து பார்க்கும் நம்பிக்கையாளர்களாகவும் ஆண்டவரின் வருகைக்கான நம்பிக்கையை ஆழப்படுத்தவும் இன்றைய நற்செய்தியின் வழியாக சிந்தித்து வாழ அழைப்பு விடுக்கிறேன். நூற்றுவர் தலைவனின் நம்பிக்கையை நம் ஆண்டவர் இயேசுவே பாராட்டி வியந்து, இஸ்ரேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என்கிறார். இதை நாம் மத்தேயு எட்டு பத்தில் நாம் காண்கிறோம். ஆனால் நூற்றுவர் தலைவனிடம் தென்பட்ட இந்த நம்பிக்கை நம்மில் ஊற்றெடுக்க வேண்டும். இதன் மூலம் இயேசு நமக்கு சவால் விடுப்பதாக இன்றைய நற்செய்தியில் நமக்கு சொல்லப்படுகிறது. இறைவன் நம்மை தேர்ந்து கொண்டார், அவருடைய பணிக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பதும் நம்பிக்கையற்றவர்களாக மாறுவதும் நம் கையில் உள்ளது. மக்களுக்காக பணி செய்ய போகிற நாம், இறை அரசை பறைசாற்றப் போகிற நாம் பல இடங்களில் நம்பிக்கையை அற்றவர்களாக இருக்கிறோம். நாமே இறைவன் மீதும் இறை நம்பிக்கை மீதும் நம்பிக்கையற்றவர்களாக இருப்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக தென்படுகிறது. இதை நாம் உணர வேண்டும். புதிய பயணத்திற்கும் நம்பிக்கை முதல் தேவையாக இருக்கிறது. இப்புதிய திருவழிபாட்டு ஆண்டில் நுழைந்திருக்கிற நமக்கு அதில் பயணிக்க ஒரு புதிய நம்பிக்கை தேவைப்படுகிறது. இயேசு மனுவுருவாகி இம்மானுவேலாக இம்மண்ணுலகில் வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் இஸ்ரேலர்கள் இஸ்ரேலர் ஒருபுறம் வாக்களிக்கப்பட்ட மெசியாவிற்கான அவர் தம் ஏக்கத்தை எதிர்பார்ப்பையும் கொண்டிருந்தாலும், இன்னொரு புறம் தங்களிடையே மனு உருவாகி வாழ்ந்து கொண்டிருந்த மெசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையையும் அவர்கள் வைக்காமல் வாழ்ந்தார்கள். மெசியாவிற்கான ஏக்கம் ஒருபுறம் நிதர்சனத்தில் உண்மை, மெசியாவை கண்டுகொள்ளாமல் நிராகரிப்பும் மறுபுறம். இந்த பின்னணியில் தான் கடவுள் தேர்ந்தெடுத்த இனமாகிய இஸ்ரேலரிடம் காணாத நம்பிக்கையை புறவினத்தாராகிய நூற்றுவர் தலைவனிடம் இயேசு பார்த்து வியக்கிறார். இன்னொரு வகையில் சொல்ல வேண்டுமெனில், இயேசுவை உரிமை கொண்டாடும் உரிமை இஸ்ரேலருக்கு மட்டுமல்ல, அது அனைவருக்கும் பொதுவானது என்று தெளிவுபடுத்தப்படுகிறது. ஆகையால் திருவருகை காலத்தின் தொடக்கத்தில் உள்ள நாம் அனைவரும் பிறக்க போகும் இயேசுவின் பிறப்பு அனைவருக்குமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவருக்கும் எதிர்நோக்கும் இம்மாபரனின் பிறப்பை தகுதியான முறையில் கொண்டாட போகிறோமா, அல்லது வருட வருடம் கொண்டாட போகிற ஒரு நிகழ்வாக அணுகாமல் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட நூற்றுவர் தலைவனின் போல விசுவாசம் கொண்டவர்களாக இருக்கிறோமா என்று எண்ணி பார்ப்போம்.
கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்றால் எவ்வாறு இயேசுவை நூற்றுவர் தலைவரை கைவிடாமலே அவ்வாறு அவர் மீது அன்பு கொண்ட நம்மையும் கைவிட மாட்டார். எனவே நம்பிக்கையுடனும் பற்றுறுதியுடனும் இயேசுவை பின்பற்றுவோம், வெற்றி அடைவோம். திருத்துதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு இருபதில் நாம் இவ்வாறு காண்கிறோம். எனவே இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். இறைமகன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இவ்வுலகில் வாழ்கிறேன். அதன் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கிறேன். ஆமென்.